Per capita income அப்படின்னா என்னன்னா தனிநபர் வருமானம், ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கக்கூடிய தனிநபர் வருமானம். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும்னா, நம்ம தமிழ்நாட்டோட per capita income எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுவோம்னா, இந்த தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த வருமானம் அதை வந்து இருக்கிற ஜனத்தொகையோட நம்ம வகுத்தோம்னா, டிவைட் பண்ணோம்னா கிடைக்கக்கூடிய ஒரு ஆன்சர் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரூபாய், அதுதான் வந்து per capita income. இதை வந்து ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து per capita income constant price, இன்னொன்று per capita income current price அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்பர்ட்ஸோட அறிவுரைப்படி இந்த கான்ஸ்டன்ட் ப்ரைஸிங் தான் வந்து அக்யூரேட்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த per capita income constant price தான் இன்ஃப்ளேஷன் சொல்லுவாங்க, பணவீக்கம்னு சொல்லி. அதாவது ஒரு பொருளோட விலை வந்து அப்படியே இருக்காது, இல்லை சமயத்தில் ஏறும் இறங்கும், மாறுதலுக்குரியது. தங்கம் இருக்குது, தக்காளி இருக்குது, எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேஸ் ரேட்டை வச்சு உகந்தார் போல மாற்றி கணக்கிடப்படுவது தான் வந்து கான்ஸ்டன்ட் ப்ரைஸ். இதே வந்து கரண்ட் ப்ரைஸ்னால் அப்படியே ஆக்சுவல்ஸும் இருக்கிறத அப்படியே போட்டு வகுத்து சொல்கிறது. ஸோ அது அந்த அளவுக்கு வந்து அக்யூரேட்டாக இருக்காது. இதுதான் வந்து பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது வந்து நிபுணர்களோட ஒரு அறிவுரை. அதன்படி நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாட்டோட per capita income எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லேக், ஒன்று புள்ளி ஆறு லட்சம். அதே அந்த வருஷத்துல இந்தியாவோட per capita income எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டோட per capita income எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு லட்சம். இந்தியாவோட per capita income எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஒன்று நாலு லட்சம். ஸோ இதுலேருந்தே நமக்கு வந்து ஒரு வேரியேஷன் தெரியுதா? நம்ம தமிழ்நாடு வந்து இங்கே ஒரு தமிழ்நாட்டோட குடிமகனாக உங்களோட per capita income எவ்வளவு, இதே நீங்கள் இந்தியாவோடைய குடிமகனாக ஒரு per capita income எவ்வளவு அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இல்லை இன்னொரு விஷயம் என்ன, இதில் என்னப்பா ஒரு பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போது நமது இந்திய ஒன்றியத்திலேயே நமது தமிழ்நாடு தான் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. per capita தனிநபர் வருமானத்தை ஈட்டக்கூடிய மாநிலத்தில் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. ஏப்பா இதுக்கு முன்னாடிலாம் அப்படி இல்லையான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா தற்போது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நம்ம தமிழ்நாடு ஒன்பதாவது இடத்தில் இருந்தது. இப்போது வந்து இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய ஆவரேஜ் per capita இன்கம்மை விட தமிழ்நாட்டோடைய per capita income வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்த சாதனை. இதை வெகு விரைவில் முதலிடத்துக்கு கொண்டு வரணுங்கிறது தான் அவரோட இலக்கா வச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் மற்ற அரசுக்குமான வித்தியாசம்.